வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் பற்றி பார்க்கலாமா? அதுக்கு திருச்செந்தூருக்கு திருச்சீரலைவாய் அப்படின்னு இன்னொரு பேர் இருக்குது. அப்புறம் திருச்செந்தூரில் வழிபடுறது எப்படி முறைப்படி வழிபடணும்? முதல்ல வந்து கடலில் போய் ஸ்நானம் பண்ணிடணும். அப்புறம் நாழிக்கிணறு, நாழிக்கிணறுல ஸ்நானம் பண்ணிவிட்டு அப்புறம் உடை மாற்றிக்கிட்டு அப்புறம் நேராக வந்து தூண்டிகை விநாயகர், அங்கே தூண்டிகை விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி என்ன முருகப்பெருமானோட பரிபூர்ண அருள் எங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வழி செய்யுங்க விநாயகரே அப்படின்னு விநாயகரை வேண்டிட்டு அப்புறம் நேராக வந்து திருச்செந்தூரில் மூலவர் சந்நிதி, அங்கே சுப்பிரமணிய சுவாமியை கண் குளிர பார்த்து மனசார வேண்டிக்கணும். வேண்டிட்டு அப்புறம் அடுத்து சண்முகநாத பெருமாள், அதாவது வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய சண்முகநாத பெருமாளுக்கு நின்றுட்டு அந்த சந்நிதியில் நின்று நல்லா வேண்டிக்கணும். அப்புறம் வந்து அங்கே வெளிப்பிரகாரத்தில் சத்ரு சம்ஹாரமூர்த்தி சந்நிதி இருக்குது. அங்கேயும் வழிபாடு செஞ்சுட்டு அந்த பிரகாரத்தில் உட்காந்து திருப்புகழ் பாட வேண்டிய திருப்புகழ் என்னன்னா தண்டையணி அப்படிங்கிற திருப்புகழ் தொடங்குகிற திருப்புகழை அங்கே பாராயணம் செய்யலாம். அப்புறம் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் குகை கோயில், குகை வள்ளி குகை கோயிலுக்கு போய் நம்ம வணங்கிட்டு வரணும். அப்புறம் குறிப்பாக அங்கே வந்து வணங்க வேண்டியது இன்னொரு விஷயம் இருக்குது, மூவர் சமாதி. நேயர்கள் அனைவரும் திருச்செந்தூர் முருகன் திருவருளால் ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், பேரு, புகழ், குறிப்பாக நிம்மதியோட நீண்ட காலம் வாழ வாழ்த்துக்கள்.
தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து, தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து, தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து, தேவர் படை தலைமை பொறுப்பெடுத்து, தோள்கள் தினவெடுத்து சூரன் உடல் கிழித்து, கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கோவில் கொண்டே அமர்ந்த ஒரு வீடு, கடல் கொஞ்சும் செந்தூரில் உள்ள படை வீடு, கடல் கொஞ்சும் செந்தூரில் உள்ள படை வீடு, அறுபடை வீடு கொண்ட திருமுருகா.